பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சொல் வேண்டுமா? பார்வை ஒன்றே போதுமே. Mister and Miss இந்த புதிய கதையில் கதைக்களத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் அழைத்து செல்வதில் எனக்கு பேரானந்தம். இந்த கதையில் முக்கிய கதாபாத்திரத்தின் பெயர் பார்வதி, பாரு, கார்த்திக் கார்த்திக். இவர்கள் இருவரும் உங்களை சுற்றி இனி வலம் வரப்போகிறார்கள். கதைக்குள் போகலாமா? வழக்கம் போல் இந்த கதையின் ஆசிரியை நான் தான். Hey hey, happy new year. அங்க பாரு, வாவ், சூப்பர் சூப்பரா இருக்குல்ல? பட்டாசும் வான வேடிக்கைகளும் உலகத்தோட மிகப்பெரிய சந்தோஷம் என் கைக்குள்ள என் மேல தவழ்றது போல இருக்கு. ஒரு வருஷம் ஓடி போச்சு இல்ல பாரு. உன்னை நான் இவ்வளவு லவ் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. இந்த சந்தோஷமான நேரத்துல உன்னை ஒன்னு கேட்பேன், நீ மறுக்காம ஓகே சொல்லணும். சொல்லுவல்ல? ஒரு நிமிடம் அவள் அவனையே பார்த்தாள். உன்னை நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் புதுசா இருக்கு உன்னை பார்க்கறது. என்ன கேட்க போற? ம் சொல்லு. அப்புறம் முடியாதுன்னு சொல்லக்கூடாது, சரியா? சொல்ல. இன்னொரு தரம் இன்னொரு தரம் கிஸ் கிஸ் பண்ணிக்கிறேனே, ப்ளீஸ் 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 ப்ளீஸ். மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதா ப்ளீஸ். அவனையே பார்த்தபடி உதட்டின் விளிம்புகளை மெல்லென மெல்லென விரித்தே புன்னகை பூ மலர தலையை அசைத்தாள் மெல்லென. அவன் ஆனந்தத்திற்கு சொல்லவா வேணும்? ஆனால் அவள் கண்களோ சுற்றுமுற்றும் யாரும் இருக்கிறார்களா என்று வட்டமடிக்க ஊதா பூக்களை அள்ளி தெரித்தால் போலே அவள் மெல்லென சிரிக்க, ஆனா இந்த ஒரு முறை மட்டும்தான் சரியா என்றாள். அப்போ உன்னை நான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கிஸ் பண்ண மாட்டியா என்றான் கார்த்திக். மாட்டேன்னு சொன்னா நீ விட்டுடுவியா? ஓ, நான் உன்னை அணுவணுவா லவ் பண்றேன் பாரு. உன் விருப்பம் இல்லாம உன்னோட சுண்டு விரல கூட தொடுறது அசிங்கம்னு நான் நினைக்கிறேன். ஆ, போதும் போதும் போதும், இப்படி எல்லாம் பேசி என்னை மயக்கினது போதும். கிஸ் பண்ணிக்கோ, ஆனா கன்னத்துலதான், வதட்டுல கூடாது. அவள் அதை சொல்லி முடிப்பதற்குள்ளே அவளை இருக்க அணைத்தான். அவள் உதட்டில் சத்தமின்றி எச்சிலின்றி வெதுவெதுப்பான தன் இதழின் சூட்டை அவள் உதட்டில் அவன் அவள் உதட்டில் அவன் புதைத்தே முத்தமிட அவனின் இரு கைகளும் அவளின் இருபுற கன்னங்களை பட்டு துணியை வருடுவது போல மெல்லென தொட்டு முத்தமிட்டான்.
தொட்டா சினுங்கி இலைகள் போல் அவன் தொட்டவுடன் அவள் கண்கள் இரண்டும் தன்னால் குவிந்து கொள்ள, அவளுடைய இரு கைகளும் அவனை கட்டிக்கொள்ள துடிக்க, அதை மனம் தடுக்க, அந்த நொடி அவன் உடல் முழுவதும் சூடு ஏற, ரத்தம் ரத்தம் உள்ளங்காலிலிருந்து தலையின் உச்சி நோக்கி அதிவேகமாக பாய, அவள் இருதயத்தின் ஓசை அவளுக்கு முதல் முறையாக லப்டப் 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 என்று தன் காதுகள் கிளிய கூவுவது போல அவளுக்கு கேட்க, அவளின் கால் விரல்கள் குவிந்து செருப்பை அழுத்த, அந்த அழுத்தத்தில் செருப்பால் நரநரவென்று மண்ணில் புதைந்து ஓசை அவளுக்கு கேட்க, அவன் அவளின் உதட்டிலிருந்து தன் உதட்டை எடுக்க, வேகமாக அவள் தலையின் உச்சியில் ஏறிய ரத்தம் சட்டென இறங்க, படபடப்பு மட்டும் அவள் உடலில் ஒட்டிக்கொள்ள, அவன் அவளையே பார்க்க, அவள் அவனையே பார்க்க, பார்வையின் கண்களில் இருந்து கண்ணீர் துளிகள் மெல்லென எட்டி பார்த்து விழிகளில் இருந்து வடிய, கண்களை நன்றாக விரித்தாள். ஜன்னல் வழியாக வெளிச்சம் சில் என்று அவள் கண்களில் கூச, சட்டென முகத்தை திருப்பி தன் முகத்தை தன் தலையணைக்குள் புதைத்து அவள் கைகள் அங்கும் எங்குமாக தடவி தன் மொபைலை தேடி கண்டுபிடித்து எடுக்க, தன் மொபைல் ஸ்கிரீன் சேவரில் சேவ் செய்து இருக்கும் கார்த்திக் முகத்தை பார்த்தாள். கால் பண்ணி எத்தனை நாள் ஆகுது, கால் பண்ணாலும் அட்டன் பண்றதில்லை. இவன் மட்டும்தான் இப்படியா, இல்லை எல்லா ஆண்களும் இப்படித்தானா என்று எண்ணுவதற்குள் அவளுக்கு கால் வர, தொடரின் தொடர்ச்சியை கதை என்னும் அழகிய கவிதையை மீண்டும் மீண்டும் கேட்டு ரசிக்கலாம். நன்றி, வணக்கம்.